என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த இலையை என் பிள்ளை நீ நம்பிக்கையோடு தொட்டது உண்மை என்றால் இன்று அதிசயம் நடக்கப் போவதும் உண்மை அல்லவா? என் குழந்தையே, இன்று லட்சத்தில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பாகத்தான் இதை பார்க்க வேண்டும். எல்லோராலையும் இது போன்ற ஒரு விஷயத்தை வாழ்க்கையில் பெற்றிட முடியாது. ஆனால் உனக்கு இது நடக்கிறது. இன்று இந்த ஒரு விஷயம் உன் கைகளில் இருந்தால் உனக்கு நல்லது நடக்கும் என்று ஏற்கனவே பல பதிவுகளில் அம்மா சொல்லி இருக்கின்றேன். அதுபோல இன்றைய நாள் எந்த ஒரு விஷயம் உன் கைகளில் கிடைத்தால் அது உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை தெரிந்து புரிந்துதான் உன்னிடத்தில் சொல்ல வேண்டி நான் வந்திருக்கின்றேன். உன் அம்மா எதையுமே உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் வருகின்ற இந்த காலம் இனி எல்லா நிலையிலும் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு எல்லா விஷயங்களையும் தெளிவாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் நாம் விரும்புகின்ற ஒன்று நிச்சயமாக நம் வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கும். எல்லா கஷ்டங்களுமே தீர்ந்த பிறகுதான் நான் சிரிப்பேன் என்று நீ நினைத்து கொண்டிருந்தால் சாகும் வரையிலும் யாராலுமே சிரித்துவிட முடியாது. சாகும் வரையிலும் யாராலுமே இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை அடைந்திட முடியாது. எல்லா நேரங்களிலும் உனக்கு என்ன வேண்டும் என்றாலும் அதை ஒவ்வொன்றையும் நான் உனக்கு சரியாக கொடுக்கும் காலம் இது. அம்மா ஒரு விஷயத்தை உன் முன்னால் எடுத்து வரும் பொழுது அந்த விஷயம் உன் வாழ்க்கையையே புரட்டி போடும் என்றால் அதை நீ வேண்டாம் என்று சொல்லிவிட முடியுமா? எல்லா பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி என்ற ஒன்று உண்டு. எல்லா விஷயங்களுக்கும் தீர்வு என்ற ஒன்று உண்டு. நிச்சயமாக உனக்கு அந்த விஷயங்கள் எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. வராகி உன் முன்னால் வருகின்ற ஒவ்வொரு நொடியும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசய நிகழ்வை நடத்தும் என்பதனை புரிந்து கொள். நம்மை விட இன்னொருவர் ஒருவருக்கு முக்கியமாகிவிட்டால் கோபம், விவாதம், அழுகை இவை எதுவுமே முன்னுரிமை தரப்போவது கிடையாது. தன் மானத்தோடு அந்த இடத்தை விட்டு விலகிச் செல்வது சிறந்தது. இன்று இந்த வார்த்தை உன் செவிகளுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு உறவையுமே, உன்னை விட்டு செல்கின்ற எந்த ஒரு உறவையுமே இழுத்து பிடித்து நிறுத்த நீ வருந்தி கொண்டிருக்க மாட்டாய்.
எந்த ஒரு உறவையுமே நீ நிறுத்தி வைக்க வேண்டும் என்று ஒருபோதும் கலங்கிக் கொண்டிருக்க மாட்டாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டியபடி எல்லா உண்மைகளையும் எல்லா நன்மைகளையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ நினைத்து முதலில் மனம் உணர்ந்து விட்டாலே அது போதும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் இந்த வாழ்க்கையில் எதையுமே நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காமல் நம்முடைய தேவைகள் என்னவோ, நம்மோடு பழகுகின்றவர்கள் எப்பேற்பட்டவர்களோ என்பதனை எல்லாம் புரிந்து நாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு இந்த நேரங்கள் இனி என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ விரும்புகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். நீ எதிர்பார்த்தது எல்லாமுமே உனக்கு நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, அதிர்ஷ்டம் எப்பொழுதாவது நம்மை தேடி வரும். அப்பொழுது அதை நாம் சரியாக நம் வசமாக்கி விட்டோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நமக்கு எல்லாவற்றையும் சரியாக கொடுக்கும். அதுபோல ஓர் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வருகிற நேரம் இது என்று என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக எதற்குமே நீ கலங்க மாட்டாய். எல்லாம் இழந்து நிற்கும் போது, பல துரோகத்தை பார்த்து மனம் வெறுத்த போது, யாரும் வேண்டாம் என்று ஒதுங்கி போகும்போது, யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என நினைத்து தவித்த போது, என்னை பார், நான் உனக்காக இருக்கிறேன், இதற்காகவெல்லாம் கலங்குவாயா என்று சொன்னது யார்? உன் அம்மா நான் அல்லவா? அதுபோலத்தான் இப்பொழுதும் உனக்கான ஒரு விஷயத்தையும் உனக்கான ஒரு உண்மையையும் நான் உன்னிடம் சொல்ல வேண்டி வந்திருக்கின்றேன். உனக்கான ஒரு நம்பிக்கையை நான் உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கின்றேன். என்ன நடந்தது ஏது நடந்தது என்பது எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ளும் நேரம் அத்தனையிலும் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நான் சரியாக மீட்டெடுக்க வருகிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எல்லாம் என் பிள்ளை இனி ஒருபொழுதும் எதற்காகவும் வருந்தி நிற்காதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ளும்படி உனக்கு அத்தனை விஷயங்களையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதுமே நீ விரும்புகின்ற அத்தனை அதிசயங்களையும் உனக்கு நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இத்தோடு உன் வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற எல்லா பிரச்சனைகளுமே முடிவடைந்து விட்டது என்று நீ நினைத்து பார். நிச்சயமாக உன்னை சுற்றி தெய்வங்கள் இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நேர்மறையான சிந்தனைகள் எங்கு இருக்கின்றதோ, நேர்மறையான எண்ணங்கள் கொண்டவர்கள் எங்கு இருக்கிறார்களோ அந்த இடத்தில் எல்லா விஷயங்களும் நேர்மறையாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அந்த இடத்தில் எல்லாமும் உனக்கு நன்மைகளாக நடக்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். அத்தனையும் உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு இன்று காண்பித்திருக்கின்ற இந்த இலை வில்வ இலை. இன்று பிரதோஷம், நாளை சிவராத்திரி. அப்படியானால் என் குழந்தை, இந்த நாளில் உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்களை நீ சரியாக பெற்றிட வேண்டிய நேரம், உனக்கு பல நன்மைகளும் நடக்க வேண்டிய நேரம். இப்படி ஒரு நேரம் சிவபெருமானுக்கு உகந்த வில்வ இலை நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்றால் நீ உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை செய்திருக்கின்ற பிள்ளையாக மாறுவாய். மிகப்பெரிய வெற்றிக்குரிய பிள்ளையாக நீ மாறுவாய். அப்படித்தான் உன் வெற்றியை உறுதிப்படுத்த நான் வந்திருக்கிறேன் என்பது உண்மை. உன் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க நான் வந்திருக்கிறேன் என்பதுதான் உண்மை. இந்த உண்மையை ஒருபோதும் தவற விட்டு விடாதே. இந்த சூழ்நிலையை ஒருபோதும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. உனக்காக எல்லாமும் நான் தரும் பொழுது இந்த வில்வ இலையை தொட்டால் உனக்கு அதிர்ஷ்டம் என்று நான் தெரிந்த பிறகு அதை உனக்கு நான் சொல்லாமல் போய்விடுவேனா? இனி எல்லா நேரத்திலும் இந்த வராகி சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிற்கும் என் பிள்ளை நீ சரியாக கட்டுப்பட்டு நடக்கும் பட்சத்தில் உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை சந்தோஷங்களும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நாள், இந்த நொடி, இந்த தருணம் உன் அம்மா என்னிடத்திலிருந்து உனக்கு ஒரு செய்தி கிடைக்கும் என்றால் அது நீ செய்த பாக்கியம் அல்லவா? நினைக்கலாம், அம்மாவின் வார்த்தைகளை இத்தனை நேரம் நாம் கேட்க வேண்டுமா, நமக்கென்ன தலையெழுத்து என்று நினைக்கலாம். ஆனால் எத்தனையோ மனக்குழப்பத்தில் இருக்கும் பொழுதும், எத்தனையோ தேவையற்ற விஷயங்களை சிந்திக்கும் பொழுதும், தேவையற்ற மனநிலையில் சிக்கி தவிக்கும் பொழுதும், நாம் எந்த ஒரு நிலையிலும் நாம் விரும்பியதை எல்லாம் சரியாக பெற நினைக்கும் நேரத்தில் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்ற குழப்பம் நமக்குள் இருக்கும் நேரத்தில் நிச்சயமாக அந்த நேரம் உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகள் உனக்கு கிடைக்கும் பொழுது அது உனக்குள் இருக்கின்ற அந்த மனக்குழப்பத்தை உனக்கு தீர்த்து கொடுக்கும் அல்லவா? அது ஒன்று போதாதா? அது ஒன்றே உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நீ விரும்பியதை உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொண்டாயானால் இவை அத்தனையிலும் நீ மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக பெற்றிடுவாய்.
என்னுடைய நோக்கம் என்ன தெரியுமா? உன்னை என் வசமாக்குவது என்னுடைய நோக்கம் அல்ல. என்னுடைய குழந்தைகள் யாருமே எந்த ஒரு தவறான பாதைக்கும் சென்றுவிடக்கூடாது. என்னுடைய குழந்தைகள் யாருமே எந்த ஒரு தவறான நிலையிலும் இந்த வாழ்க்கையை தொலைத்து விடக்கூடாது. யார் யாருக்கு என்னவெல்லாம் கிடைக்க வேண்டுமோ அதையெல்லாம் நாம் சரியாக கொடுக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அதையெல்லாம் சரியாக பெற்றுக்கொண்டு எந்த நிலையிலும் எந்த ஒரு தவறான முடிவுகளையும் எடுக்காமல் நல்லபடியாக என் பிள்ளைகள் வாழ வேண்டும் என்பது மட்டும்தான் என்னுடைய எண்ணமாகவே இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதற்காக என் பிள்ளை நீ ஒரு பொழுதும் நினைத்து வருந்தி கொண்டிருக்காதே. ஒரு பொழுதும் இதையெல்லாம் யோசித்து நீ கலங்கி கொண்டிருக்காதே. என்றுமே உன்னுடைய வெற்றிகள் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். என்றுமே உன்னுடைய நம்பிக்கைகள் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்கள் அத்தனையிலும் இருந்து உனக்கு நல்லதொரு தீர்வை நான் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். உனக்கு நல்லதொரு மாற்றத்தை நான் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை எந்த இடத்திலும் எதையுமே நினைத்து நீ வருந்தாமல் இனி உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் சரியாகவே உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். என்றும் உன்னோடு நான் வருவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என்றும் உனக்காக நான் இருப்பதை நிச்சயமாக என் குழந்தை உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் நீ சரிப்படுத்தி கொடுக்கும் நேரம் இனி இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் எப்பொழுது ஒருவருக்கு வாய்க்கும் என்றால் நிச்சயமாக அந்த நேரம் இந்த வாழ்க்கையும் உனக்கான நன்மைகளை கொடுத்து உன்னை நம்பிக்கைப்படுத்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் நம்மை காக்க நம் தாய் நம் முன்னால் வந்து நிற்பாள் என்பது நமக்குள் இருக்கின்ற மிகப்பெரிய புரிதலாக வரும் பொழுது அந்த இடத்தில் இனி எதற்காகவும் நாம் கலங்கி நிற்க வேண்டிய அவசியமில்லை. அந்த இடத்தில் நாம் எதற்காகவும் மனம் வருந்த வேண்டிய அவசியம் நமக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் உண்டு. எல்லா சோதனைகளுக்கும் தீர்வு உண்டு. அதுபோல இன்று வில்வ இலையை தொட்ட என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் சிவபெருமானினுடைய அருள் நிச்சயமாக உண்டு என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். நான் உன் முன்னால் நிற்கும் நேரம் உனக்கு எதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் உனக்கு நான் சரியாகவும் தரமாகவும் எப்பொழுதும் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த நிலையிலும் உன்னை நான் கைவிட நினைத்தது கிடையாது. எந்த இடத்திலும் நான் உன்னை விட்டு விலக நினைத்தது கிடையாது. உனக்கு வேண்டியதையெல்லாம் வேண்டியபடி நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு எல்லாமுமே சரியாகவே கிடைத்து உன்னை நல்வழிப்படுத்தி இந்த வாழ்க்கையின் நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பது உண்மை. அந்த உண்மைக்கு நான் எப்பொழுதும் கட்டுப்பட்டு உனக்கு விரும்பியதை எல்லாம் நான் சரியாக நடத்தி தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, என் குழந்தை எல்லா இடத்திலும் நின்று உனக்கு வேண்டியதை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் அது உன்னை என்றுமே பேரானந்தப்படுத்தி பேரதிசயப்படுத்தி உன்னை வாழ வைக்கும் என்பதுதான் உண்மை. எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நமக்கான நம்பிக்கைகள் கிடைக்கும் பொழுது அத்தனையிலும் என் பிள்ளை நீ நிச்சயமான மாற்றத்தை உணர்ந்திடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி உன்னோடு நான் இருக்கும் வரை என்றும் அம்மா சொல்கின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமான புரிதல்களை கொடுத்து உன்னை வாழ வைக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உண்மைகள் உனக்கு எப்பொழுதும் நல்லதாகவே இருக்கட்டும். நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை தெளிவுபடுத்தட்டும். எதுவென்றாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, அத்தனையிலும் என் பிள்ளை நீ கவனமாக இருந்து கொண்டாயானால் உனக்கு கிடைப்பது எல்லாமுமே சரியாக கிடைப்பதை நிச்சயமாக என் பிள்ளையினால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் உண்மை. நம்பிக்கை என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே நல்லதை நடத்தும் அல்லவா? இனி எந்த நொடியிலும் நீ சந்தோஷமாக வாழ்கின்ற நேரத்தை நீ எதிர்பார்த்து காத்திருந்தாயானால் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வெற்றி நிச்சயமாக உன்னை அதிசயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கலங்காதிரு. என்றுமே இந்த நம்பிக்கை உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தட்டும். என்றுமே இந்த விருப்பங்கள் உன்னை பேரதிசயப்படுத்தட்டும் என்பதனை புரிந்து கொள். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. நான் சொன்ன நேரம் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு கொடுக்கும் காலமாக மாறப்போகின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிசயங்களை எல்லாம் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய காலம் இனி எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.